Hi sisters and brothers, welcome to Pavinkutty family channel. இதில் ஒரு சிம்பிள் குக்கிங் தான் பார்க்க போகிறோம். mealmakergravy எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மண்பானை வடைச்சட்டி ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு சட்டி நல்லா சூடாகவும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஆயில் சூடாகவும் கடுகு உளுந்த பருப்பு அஞ்சாறு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட கொஞ்சோண்டி உப்பு சேர்த்து வதக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வேகும். இதோட ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு மீல் மேக்கரை தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டி மஞ்சள் தூள், வீட்டு குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சோண்டி மல்லி இலை தூவி இதோட கொஞ்சோண்டி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். மசால் வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சு வத்துனதுக்கப்புறம் இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சு மூடி வச்சு மூடி வச்சிருங்க. ஏன்னா மண் சட்டிங்கிறனால இதில் ஹீட் அப்படியே இருக்கும். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. mealmakergravy ready ஆயிடுச்சு. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா, பை பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.